அனைவருக்கும் வணக்கம். பிளஸ் டூ முடித்த பிறகு தங்களது பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பை அள்ளித்தரக்கூடிய எந்த பாடப்பிரிவில் சேர்க்கலாம் என்ற கவலை உள்ள பெற்றோர்களுக்கும், எந்த பாடப்பிரிவை படித்தால் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்ற கவலையில் இருக்கும் மாணவர்களுக்கும் இந்த காணொலியில் நாம் காணவிருப்பது காமர்ஸ், வணிகவியல் குறித்த பாடங்களையும் அதற்கு நிகரான புதிய தொழில்நுட்ப படிப்புகளையும் இந்த காணொலியில் காணலாம். வணிகவியலில் பெரும்பாலும் பிகாம் படிப்பை மட்டுமே மாணவர்கள் விரும்புகின்றனர். பிகாம் கிடைக்காத மாணவர்கள் பிகாம் சிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், வங்கி மேலாண்மை பேங்கிங் மேனேஜ்மெண்ட், தகவல் தொழில்நுட்பம் information technology, accounting and finance போன்ற சிறந்த பாடப்பிரிவுகளை தேர்வு செய்ய வேண்டும். மேலும் பிகாம் படித்து முடித்த பின் அடுத்து என்ன படிக்கப் போகிறோம் என்பதை நினைவிற்கொண்டுதான் நீங்கள் இந்த இளநிலை பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்க வேண்டும். இளநிலை பிகாம் முடித்த பின் சிஏ, சிஎஸ், சிஎம்ஏ உள்ளிட்ட துறை சார்ந்த படிப்புகளை தேர்வு செய்யலாம். இது தவிர பிஏ மனிதவள மேலாண்மை human resources management, B A social work, ஊடகவியல் ஜேர்னலிசம், கிரிமினாலஜி, பாதுகாப்பு டிஃபென்ஸ், பொது நிர்வாகம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இந்திய கலாச்சார சுற்றுலா Indian culture and tourism, hotel management உள்ளிட்ட வேலை வாய்ப்புகள் நிறைந்த பல பாடப்பிரிவுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பிகாம் படிப்பை கல்லூரியில் படிக்கும் பொழுதே கேட் போன்ற தேர்வுக்கு நீங்கள் கண்டிப்பாக தயாராக வேண்டும். அதில் வென்றால் ஐஐஎம், அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் போன்ற இந்தியாவின் முன்னணி மேலாண்மை கல்வி நிறுவனங்களில் மார்க்கெட்டிங், நிதி மற்றும் மனிதவளம் ஆகிய துறைகளில் பிரபல நிறுவனங்களில் உயர் பதவி பணியில் சேரவும் தொழில் தொடங்கவும் முடியும். சட்டம் படிக்க விரும்புபவர்கள் பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் bcomllb போன்ற ஐந்து ஆண்டு சட்ட படிப்பை படித்தால் நீதிமன்றம் சென்று வாதிடலாம். இது the Tamil Nadu Doctor Ambedkar Law University மூலமாக ஐந்து ஆண்டு bcomllb பாடப்பிரிவானது வழங்கப்படுகிறது. இந்த ஐந்து ஆண்டு bcomllb பாடப்பிரிவை படிப்பதற்கு பிகாமில் எந்த பாடத்தை படி படித்திருந்தாலும் இந்த ஐந்து ஆண்டு இன்டகிரேட்டட் பிஎல் கோர்ஸ் ஆனது, சட்ட படிப்பானது சட்ட பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படுகிறது. இல்லையெனில் company law, corporate law, intellectual property law, space law ஆகிய துறைகளில் சட்ட நிபுணராகவும் ஆலோசகராகவும் நீங்கள் செயல்படலாம். மேலும் B S C statistics, actuarial sciences, B S C economics போன்ற பாடப்பிரிவுகளுக்கும் சிறந்த எதிர்காலம் உள்ளது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். பிகாம் படிக்கும் மாணவ மாணவிகள் தங்களது மெயின் படிப்போடு சேர்ந்து சிஏ, சிஎஸ், சிஎம்ஏ போன்ற தொழில் சார்ந்த தகுதி தேர்வுகளுக்கும் படித்து தங்களது வாழ்வில் நல்ல நிலையை அடையலாம். இந்த பாடத்திற்கு இணையான புதிய தொழில்நுட்பம் மிக்க படிப்புகளான Tally, accounting courses, advanced Excel courses போன்ற பாடப்பிரிவுகளை ஸ்வயம், கோர்செரா, கூகுள் போன்ற நிறுவனங்கள் இலவசமாக வழங்கும் பாடப்பிரிவுகளோடு படித்து பிகாம் பாடத்திற்கு நிகரான தொழில்நுட்ப படிப்புகளை தங்களது கையில் வைத்திருந்தால் நீங்கள் ஒரு தொழில் முனைவராகவோ அல்லது சிறந்த சம்பளத்தை அள்ளித்தரக்கூடிய நிறுவனத்தில் சேர்ந்து நீங்கள் பணியாற்றலாம்.
ஆகவே உடனடி வேலைவாய்ப்பை தரக்கூடிய இந்த காமர்ஸ் காமர்ஸ் சம்பந்தப்பட்ட பாடங்களோடு இணைந்து புதிய தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளையும் படித்து வைத்திருந்தால் நீங்கள் வேலைவாய்ப்பு நிறைந்த கல்வியை படித்திருக்கிறீர்கள் என்பது பொருள்.
தர புதிய.
ஆகவே வணிகவியல் பாடத்தை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்கள் வணிகவியல் பாடத்தோடு சேர்ந்து ஒரு சர்டிபிகேட் கோர்ஸை படித்திருப்பது உங்களுக்கு நலம் பயக்கும்.
இன்னும்.
உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உங்கள் கேள்விகளை கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்வில் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.